ونستعين من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அதிகாலை தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நேற்றைய தினம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஈயாக்க நஅபுது என்ற வாசகத்துடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக வ ஈயாக்க நஸ்தஈன், அதாவது உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் என்ற உறுதிமொழிக்கு அடுத்ததாக உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் என்ற இந்த வாசகத்தை தான் அந்த சூரத்துல் ஃபாத்திஹால நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்துல நம்ம ஓதிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல உறுதிமொழியாவே கொடுக்கிறோம். அதாவது ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 17 தடவை ஃபர்தான தொழுகையை நம்ம கணக்கு பண்ணணும்னு சொன்னா, அந்த ரக்காத்தை கணக்கு பண்ணா 17 முறை ஒரு நாளைக்கு என்ன செய்றோம், அல்லாஹ்விடத்துல இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அன்புக்குரியவர்களே, ஏன் இப்படி அல்லாஹ் ஒரு செட்டப் வச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்திலிருந்து நாம் நிலை தடுமாறிவிடக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் உதவியும் தேடணும், வேற யார் இடத்துல செய்யக்கூடாது, நாம் இந்த உதவியை தேடிவிடக்கூடாது அப்படி நாம் விளங்கணும். அதாவது உதவியை தேடிவிடக்கூடாதுன்னு சொன்னா, உலகத்துல வாழும் பொழுது நம்ம மனிதர்கள்ட்ட சில உதவிகளை கேட்கிறோமா இல்லையா, இது அந்த உதவியை குறிக்கல, நல்ல விளங்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்ல சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நாம மனுஷங்கிட்ட உதவி தேடதானே செய்யறோம், அப்ப அது மாதிரி இறந்து போன அடியார்கிட்ட உதவி தேடுறது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த இறந்தவர்கள்ட்ட போய் துவா செய்யறது உதவி தேடுறது என்பதை அவங்க இதோட லிங்க் பண்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது உலகத்துல வாழும் பொழுது நாம் சக மனிதருடைய உதவியை சில நேரங்களில் கேட்டுதான் என்ன செய்ய இந்த உலகத்துல வாழ முடியும். அது தப்பு கிடையாது. ஏன்னா அல்லாவே குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான். 5வது அத்தியாயத்துல 2வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, ஒலா தஆவுனு அலல் இஸ்மி வல் உதுவான், நன்மையான காரியத்திலையும் அதாவது இறையச்சத்திலையும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் பகமையிலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் நல்லா சொல்லிட்டான். அப்ப நன்மையான காரியங்கள், அதே மாதிரி இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள், இதில் நீங்க என்ன செய்யுங்க, ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்க நல்லா சொல்லிட்டான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த தர்கா வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, இறந்தவர்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யக்கூடியவங்க, இறந்தவர்கள்ட்ட உதவி தேட சொல்லக்கூடியவங்க எல்லாம் நம்ம மனிதர்கள்ட்ட உதவி தேட தானே செய்யறோம். அப்ப அது மாதிரி இவங்க நல்ல மகான்கள், நல்ல அடியார்கள், நல்ல அல்லாவிடத்துல நேசத்தை பெற்றவர்கள், அவங்கள்ட்ட கேட்கறது என்ன தப்பு அப்படின்னா இதுக்கும் அதுக்கு என்ன செய்யறாங்க, முடிச்சு போடக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்துல இதுல வந்து இந்த இறந்தவர்கள்ட்ட துவா செய்யறாங்களா இல்லையா, உதவி கேட்கிறாங்களா இல்லையா, இவர்கள் சில விஷயங்களை உள்ளத்துல ஆழமாக பதிய வைக்க வேண்டும், சிந்திச்சு பார்க்கணும். அதாவது சாதாரண உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன்ட்ட உதவி தேடுவது என்பதும், இறந்து போய் அடக்கம் பண்ணப்பட்டு மண்ணோடு மண்ணா போய் இருக்கக்கூடிய ஒரு இறந்தவர்கிட்ட போய் உதவி தேடு என்பதும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது சாதாரண மனிதனாக உயிரோடு இருக்கிறவன்ட்டு நம்ம உதவி தேடுவது என்பது அது ஒரு விதம். இறந்தவர்கிட்ட போய் உதவி தேடுறாங்களா இல்லையா, இது வந்து எதுக்கு சமமாகுதுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது. அப்ப நீங்க அதை பார்க்கணும். ஒரு 5 வித்தியாசம் நீங்க பார்க்கலாம். எப்படி பார்க்கிறோம்? உதாரணத்துக்கு நீங்க புரிந்ததுக்காக சொல்றேனே. இப்போ ஒரு மருத்துவர்கிட்ட போய் என்ன செய்யறோம், நம்ம நோயை வந்து காட்டுறோம், அப்படிதானே? ஒரு மருத்துவர்கிட்ட நோயை பார்க்கும் பொழுது இப்ப இந்த மருத்துவரை நாம் என்ன செய்யறோம், நேரடியா கண்ணால பார்க்கிறோம். மருத்துவர் என்ன செய்யறோம், நேரடியா கண்ணால பார்க்கிறோம். அவர் என்ன செய்யறாரு, நம்மள நேரடியா கண்ணால பார்க்கிறார். இறந்தவர்கிட்ட போய் உதவி தேடுறாங்களே, இதுல என்ன ஆகுது, நேரடியா அந்த இறந்தவரை பார்க்கறாங்களா? நேரடியா பார்க்கல. அவரு நம்மளை பார்க்கிறாரா? அவரும் நம்ம பார்க்கல. அப்போ இதுல என்ன அவங்க வழங்குறாங்கன்னா, நேரடியா நம்மளை பார்ப்பவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம உதவி தேக்க முடியும். நேரடியா நம்மளை பார்க்கலன்னு சொன்னா அது அல்லாவிடத்துல உள்ள அந்த பண்பை தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அல்லாஹ் இப்ப அல்லாட்ட நம்ம உதவி தேடுறோம், நம்ம அல்லாவை பார்க்கிறோமா? அல்லாஹ் நம்மளை பார்க்கிறோம், அது நம்ம வழங்கி வைக்கிறோம். ஆனா இவங்க இறந்தவர்கள்ட்ட உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு, அவங்க நம்மளை பார்க்கறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதான் இங்க விஷயம். அப்ப இதை முதல் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது மருத்துவரை அணுகும் பொழுது ஒரு மருத்துவத்தை உதவி தேடுறோம். மருத்துவத்தை வந்து உதவி தேடக்கூடிய நேரத்துல அவர் என்ன செய்வாரு, அவரால் முயன்ற அளவுக்கு என்ன செய்ய முயற்சி செய்வார், அவ்வளவுதான். என்னால முடிந்த அளவுக்கு நான் என்ன செய்ய முயற்சி செய்வேன். அது நோய் குணமாவதா குணமாவலையாங்கிறது அது இறைவன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இந்த அவுலியாக்கள்கிட்ட இறந்து போறவங்கள்ட்ட உதவி தராங்களா இல்லையா, இவங்க என்ன நம்பிக்கையில போறாங்கன்னு சொன்னா, இவர்கிட்ட போனா கண்டிப்பா நமக்கு என்ன செய்யும், தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில போறாங்க. இதை அல்லாவிடத்துல வைக்கக்கூடிய நம்பிக்கையை இந்த இறந்து போனவங்கள்ட்ட கொடுக்கறாங்க. இது ரெண்டாவது வித்தியாசம். மூணாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம போறோம், அந்த மருத்துவர்கிட்ட நம்முடைய நோயெல்லாம் சொல்றோம். ஒருத்தர் சொன்னாதான் அவரால் கேட்க முடியும். ஒரே நேரத்தில் ஒரு 10 பேர் போய் நோயை சொல்றாங்க, அவரால் கேட்க முடியுமா? அவரால் கேட்க முடியாது. ஒரு ஆள் பேசுங்க பார். குடும்பத்திலேயே ஒரு 2-3 பேர் போய் வந்து அவரை போய் பார்க்கும் பொழுது எல்லாரும் பேசினா அவர் குழம்பிடுவார். எப்ப யாராவது ஒரு ஆள் பேசுங்க, 2-3 பேருக்கு பேச எனக்கு கேட்காதுன்னு பாரு. இதான் மனிதனுடைய தன்மை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இறந்தவர்கள்ட்ட போய் துவா செய்யலாம், உதவி கேட்கலாம்னு சொன்னா ஒரே நேரத்துல பல பேர் போய் துவா செய்யறாங்க. ஒரே நேரத்துல செய்வாங்க இறந்தவர்கிட்ட. இப்ப உதாரணத்துக்கு ஒரு மகானுடைய கந்தூரி வருதுன்னு வைங்களேன், அந்த மகான்ட்ட என்ன செய்வாங்க, கையேந்தி பிரார்த்தனை செய்வாங்க. மூழுதே ஓதுறாங்க, அந்தல் கஃபாருல் ஹத்தாயா. ரசூலுல்லாஹ்வுக்கு மூழு ஓதுறாங்களா இல்லையா? மூழு ரசூலுல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறாங்க, எங்கள் பாவங்களை மன்னிக்க கூடியவரே, எங்கள் வறுமையை போக்கக்கூடியவரே அப்படின்ட்டு ஒரே நேரத்துல எல்லாரும் கேட்கிறாங்க. அப்ப என்ன பார்க்கிறோம், மனிதனுடைய தன்மை என்ன, ஒரு நேரத்துல ஒரு ஆள் பேசுனா தான் கேட்க முடியும். அதுவும் உயிரோடு இருந்தாலே. இறந்துட்டா எப்படி கேட்க முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல, இறந்தவர்களை நீர் செவியேற்க செய்ய முடியாது. இன்னக்கலா துஸ்மியுல் மௌத்தா, நபியே ஒரு காலும் நீ இறந்தோரை செவியேற்க செய்ய முடியாது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான் ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்ப இவங்க மண்ணோடு மண்ணா போன, இறந்து போன நல்ல அடியார்கள் நினைத்து கொண்டு அவங்ககிட்ட இவங்க துவா செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொடுக்கறாங்க. ஒரே நேரத்துல எத்தனை கோடி பேர் கேட்டாலும் யாருக்கு கேட்கும்? அல்லாஹ்க்கு கேட்கும். இது அல்லாஹ்வுடைய ஆற்றல். ஆனால் மனிதனுடைய தன்மை என்ன, ஒரு நேரத்துல ஒருவர் பேசினா தான் கேட்க முடியும், 2 பேர் 3 பேர் பேசினாலும் கேட்க முடியாது அப்படிங்கிற அந்த வித்தியாசத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், அதாவது மனிதனுக்கு ஒரு மருத்துவரை நம்ம போய் பார்க்கிறோம், அவருக்கு இந்த நோயை நீக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு நம்பிதான் போறோம். இறைவன் நான்னா குணமாவும், இவருக்கு இது சம்பந்தமா தெரியும், எந்த நோய்க்கு எந்த டாக்டர்கிட்ட போனா அவர் கரெக்டா பாப்பாரு நமக்கு தெரியுதா இல்லையா? அப்ப அந்த ஆற்றல் அவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சுதானே போறோம். இறந்தவர்கள்ட்ட போய் இவங்க உதவி தேடுறாங்க, அந்த உதவி அவருக்கு அந்த ஆற்றல் இருக்குன்னு நம்பி போய் செய்யறாங்க. அதாவது எனக்கு கஷ்டம், எனக்கு நோய் இருக்குது, எனக்கு நிறைய நெருக்கடி இருக்குது, இதையெல்லாம் இந்த அவுலியாவே அந்த அவுலியாவே நீங்க நீக்குங்கன்னு அப்படி போறாங்கன்னா அப்ப அல்லாஹ்வுடைய தன்மை அவருக்கு இருக்குன்னு நினைச்சுதானே போறாங்க. அப்ப இதுதான் மிகப்பெரிய ஷிர்கு. இவ்வளவு வித்தியாசங்கள் இறந்து போனவர்கள்ட்ட உதவி தேடுவதும் மனிதன் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதன்ட்ட உதவி தேடுவதற்கும் இருக்கக்கூடிய நிறைய பார்க்கணும் அன்புக்குரியவர்களே. அதனால தான் நாம் என்ன சொல்றோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தயீன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தெரியும் சொன்னா அல்லாட்ட மட்டும் தான் நம்ம செய்யணும். எல்லா விதமான கோரிக்கையும் நம்ம முன்வைக்கணுமே தவிர இறந்தவர்கள்ட்ட மண்ணோடு மண்ணா போய் அடக்கம் பண்ணி அவர்கள் அந்த மறு உலகத்துக்கு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவங்ககிட்ட போய் கேட்டா எப்படி ஆகும்? இதுதான் ஷிர்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு உறுதிமொழியை ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் நாம் கொடுத்துக்கிட்டு என்ன செய்யறோம்? அப்படியே நேர்மாற்றமா வெளியே போய் தர்காக்கள்ல, சில மண்ணறைகள்ல, சில மகான்கள் இவங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கு என்று சொல்லி அவங்ககிட்ட துவா செய்தோம் என்று சொன்னால், அவர்கள்ட்ட நாம் உதவி தேடினோம் என்று சொன்னால், இதுதான் பச்சை ஷிர்க். இது என்னது? பச்சையான ஒரு இணை வைப்பு. இந்த கொள்கையிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். இந்த மோசமான பாவத்திலிருந்து, பெரும் பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அப்ப நாம் என்ன விளங்கணும்? சூரத்துல் ஃபாத்திஹால நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு வாசகமும் படைத்த இறைவனிடத்துல தான் நாம் உதவி தேடணும். இறந்து போனட்ட உதவி தேடக்கூடாது, மகான்கள்ட்ட உதவி தேடக்கூடாது. நம்மளோடு இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட அவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ, அவருக்கு ஆற்றல் இருக்குன்னு சொன்னா அப்படி உதவி தேடலாம். உதாரணத்துக்கு ஒரு கடனா கேட்கிறோம், ஒருத்தர் கேட்கிறோம், நீங்க எனக்கு கடன் உதவி செய்யுங்கன்னா அவர் கொடுப்பாரு, முடிஞ்சா கொடுப்பாரு, இல்லைன்னா கொடுக்க மாட்டாரு. இது வேற உதவி. இறந்தவர்கள்ட்ட உதவி தேடுறாங்களா இல்லையா? இது இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு நிலை. இதை உணர்ந்து கொண்டு முஸ்லிம் சமுதாயம் தெளிவாக புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, அவனிடத்தில் மட்டுமே உதவி தேடக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.